அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில். நாம் இன்று சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் சு. வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி நாவலினுடைய 7வது பிரிவிற்குள் செல்கிறோம். கதையில இது வரைக்கும் கபிலர் தனியா பறம்பு நோக்கி பயணப்படுறாரு. எதுக்காக அப்படின்னா, தொடர்ச்சியா பாரியோட புகழை பற்றி கேள்விப்படுறாரு கபிலர். பாணர்களாகட்டும் குறுநில மன்னர்களாகட்டும் எல்லாரும் பாரியை இவ்வளவு புகழ்றாங்களே, இந்த புகழுக்கு பாரி தகுதியானவன் தானா? இதை தானே நேரடியா போய் சோதிச்சு பார்க்கணும்னு நினைச்சாரு கபிலர். அதுக்காக தான் யாரையும் துணைக்கு கூட்டிக்காம தனியாவே பறம்பு நோக்கி போறாரு. போற வழியில அவர் சந்திக்கிற சவால்கள், சந்திக்கக்கூடிய மனிதர்கள், இது எல்லாமே அவருக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்குது. கடைசியா பழையனும் நீலன் அவங்க எல்லாம் சேர்ந்து ஆதிமலைக்கு கிளம்புறாங்க. அந்த ஆதிமலைக்கு போன வழியில நம்மளோட போன பிரிவுல நம்ம பார்த்தது அவர்களுக்கு ஒரு அதிசயமான ஒரு அனுபவம். அதாவது காக்கா விருட்சி. அந்த காக்கா விருட்சி பறவைய பாக்குறாரு கபிலர், நேரடியா கண்களால அவர் பாக்குறாரு. அப்ப அந்த தளர்ந்திருந்த நேரத்துல பழையன் சொல்றாரு, இந்த காக்கா விருட்சியையே கொன்னு முன்னடந்தவர் வேள்பாரி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு உற்சாகம் வருது. அவங்களுடைய பயணம் தொடருது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய 7வது பிரிவு. இந்த 7வது பிரிவு ஒரு சிறப்பு உண்டு. இது வரைக்கும் படிச்ச அந்த 6 பிரிவு வாசிக்கும் போது வாசகர்களுக்கு ஒரு விஷயம் இப்ப நடந்துராதா இப்ப நடந்துராதான்னு தோணிக்கிட்டே இருக்கும் வாசிக்கும் போது. அந்த நிகழ்ச்சி இன்றைய பிரிவுல இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க யூகிச்சிருப்பீங்க. இல்லைன்னா இந்த பகுதியினுடைய இறுதி பிரிவு வரை காத்திருங்க. இருட்டும் போது நடுமலையோட மேற்கு திசை அடிவாரத்துல இருந்து புலிவால் குகைக்கு வந்து சேர்ந்தாங்க எல்லாரும். இவங்க வர்றதுக்கு முன்னாலேயே நிறைய பேர் அந்த குகையில இருந்தாங்க. எல்லாருமே கொற்றவை கூத்தை பார்க்கறதுக்காக பறம்பு நாட்டோட வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து வந்தவங்க தான். புலிவால் குகை இது ரொம்ப நீளமானது. எத்தனை பேர் வேணும்னாலும் படுத்துறங்கலாம், அந்த அளவு நீளமானது. அதோட கீழ் மூலையில ஒரு வற்றாத நீரூற்றும் இருக்குது. முன்னால வந்தவங்க எல்லாரும் பந்தத்தை பொருத்தி அந்த குகையில வச்சிருந்தாங்க. அவங்க கொண்டு வந்த ஆயுதங்கள் எல்லாம் ஒரு ஓரத்துல சாய்ச்சி வச்சிருந்தாங்க. வேட்டூர் பழையனை பார்த்ததும் எல்லாருக்கும் அவ்வளவு மகிழ்ச்சி. ஆசையோட வந்து பேசுறாங்க. இந்த தள்ளாத வயசுலயும் கொஞ்சமும் தளர்ந்து விடாத பழையனை பற்றி பேசுறதுக்கு எவ்வளவோ விஷயம் இருக்குது.
ஆணும் பொண்ணுமா ரொம்ப பெரிய கூட்டம் கூடியிருந்தது. அவங்க கொண்டு வந்த உணவுகளை பரிமாறிக்கிறாங்க. அவித்த பன்றிக்கறியை உப்பு போட்டு பிசைந்து பெருங்கூடையில் தூக்கி வந்திருந்தது ஒரு கூட்டம். 3 மலைகளை ஏறி இறங்கியவர்களோட பசிய அதுதான் தாங்கும். விரல்களுக்கு இடையில பன்றியோட ஊன் ஒழுக கடித்து இழுத்து சாப்பிடுறாங்க. ரொம்ப களைச்சு போயிருந்த கபிலருக்கு பனையோல நிறைய துண்டுகளை கொண்டு வந்து கொடுக்கறான் நீலன். உப்பு கறியோட சுவை ரொம்பவும் கபிலருக்கு பிடிச்சிருந்தது. விரும்பி சாப்பிடுறாரு. இன்னும் சாப்பிடணும்னு ஆசையாதான் இருந்தது. அரை இருட்டுல நீலனை அவரால் அடையாளம் காண முடியல. மத்தவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருப்பான். சத்தம் போட்டு அவனை அழைக்கிறதுக்கும் கொஞ்சம் தயக்கமா இருந்தது கபிலருக்கு. பச்சிளம் குழந்தை ஒண்ணு பசியால அழுது. அப்போதான் கை நிறைய வாங்கிய கறி துண்டங்களை அப்படியே பக்கத்துல இருந்த கபிலரோட கையில கொடுத்துட்டு சேலை துணியில கையை தொடச்சிக்கிட்டு அந்த தாய் ஓடி போய் மூலையில தோல் விரிப்புல படுத்திருந்த குழந்தைய தூக்கி பால் கொடுக்குறா. கபிலர் கையில கறி துண்டங்களோட காத்திருக்கிறாரு. அந்த குழந்தை வயிறு நிறைய குடிச்சதும் அந்த குழந்தைய மீண்டும் படுக்க போட்டுட்டு அழகிய சிரிப்போடு கன்னத்தை தொட்டு கொஞ்சிக்கிட்டு அந்த அம்மா எழுந்திருச்சு வரா. அந்த கூட்டத்துல யார்கிட்ட கறி துண்டு கொடுத்தோம் அப்படின்றது அவளுக்கு ஞாபகத்திலே இல்லை. எல்லாரும் கறியை கடிச்சு இழுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி, பனங்கூடையில போய் பார்க்கலான்னு அங்க போய் பாக்குறா. அங்க கறி தீந்துருச்சு. அவ ரொம்ப சோர்ந்து போனா. அந்த அரை இருட்டுல அவளோட தவிப்பு யார் கண்ணிலும் படாம இருந்தது. சற்றே கலங்கியபடி அவ திரும்பும் போது, மகளே, உனக்கான உணவு எனது கையில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு கபிலர். அவ குரல் வந்த இடம் நோக்கி பாக்குறா. கை தாழ்த்தாமலே அப்படியே பிடிச்சிருக்கிறாரு கபிலர். அதை வாங்கிக்கிட்டு கனிந்த சிரிப்புல நன்றி சொல்லிட்டு கறி துண்டங்களை சாப்பிடுறா அவ. எனக்கும் கடும் பசியாதான் இருந்தது. சுவை வேறு ஒரு பக்கம் இழுத்துது. கையில இருக்கிறதுல ஒரு துண்டை எடுத்து சாப்பிடலாமான்னு பல தடவை நினைச்சேன். ஆனா கை நிறைய கறி துண்டங்களை வாங்கின நீ குழந்தையோட குரல் கேட்ட அடுத்த கணமே மொத்தத்தையும் உதறி போட்டுட்டு ஓடுனாயே. தாய்மைக்கு முன்பு ஆண்களாகிய நாங்கள் எல்லாம் அற்ப புழுவம்மா என்றார் கபிலர். பெரிய சொல் சொல்றீங்க, இருட்டுல உங்க முகம் எனக்கு தெரியல. ஆனாலும் தந்தையோட முகத்தை பார்த்துதான் அடையாளம் காணணுமா என்ன? சாப்பிட்டு கொண்டே கேட்டாள். ஈச்ச மதுவுக்கு வறுத்த கறிதான் சரியான ஈடு. ஆனாலும் வெப்பத்தை அடக்காத்திருக்கும் கற்குகைக்குள்ள உப்பு கறி துண்டுகள் எல்லாவற்றையும் விஞ்சிடும். அலுப்பு தீர எடுத்து முடித்தது அந்த கூட்டம். வலி பொறுக்கிறதுக்காக இன்னொரு குவளையும் சேர்த்து கொடுத்தான் நீலன். அதை குடித்த கபிலர் ஒரு ஓரமாக படுத்து சமாளிப்போம் என முயன்றார். எத்தனை ஆண்டுகள் காட்டில் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை தரவல்லது காடு. அன்னைக்கு நடந்த அனுபவத்தை நினைச்சு பார்க்கிறாரு கபிலர்.
காக்கா விருச்சியை நினைக்கும் போது அவருக்கு பிரமிப்பா இருந்தது. இளமையோட துடிப்பு எந்த விலங்கையும் வீழ்த்தும் துணிவோடு வேல் கம்பை தூக்கி நிற்கும். ஆனா முதுமையோ கொடும் விலங்கிடம் இருந்தும் எளிதில் தப்பிக்கும் வித்தையை கக்கத்தில் வைத்து காத்திருக்கும். பழையனோட கம்பு கூட்டுக்குள்ள அவரோட மரணத்தை வென்ற பல கதைகள் இடுக்கி கிடந்தன. அதில் இன்றொன்றாக இன்றைய கதையும் சேர்ந்து கொண்டது. கபிலர் தூக்கம் இல்லாம எழுந்திருச்சு உட்கார்றாரு. தாகம் எடுக்குது. சுனை வரைக்கும் போயிட்டு வரலான்னு நினைச்சு எழுந்திருக்கிறாரு. அதை பார்த்ததும் நீலனும் கூடையே வரான். மடிப்பு பாறைகள், கால்களை கவனமா தூக்கி வைங்கன்னு சொல்றான் நீலன். அதுக்கு பதில் எதுவும் சொல்லாம தலையாட்டிக்கிட்டே அவரோட வலது கையை மெல்ல உயர்த்தி நீலனோட தோள்பட்டைய பிடிக்கிறாரு கபிலர். அவரோட கையோட உள் நடுக்கத்தை நீலனால உணர முடியுது. பந்தத்தோட வெளிச்சத்தை விட்டு விலகி நீரோட ஓசையை நோக்கி ரெண்டு பேரும் நடக்கிறாங்க. நான் உங்களை எதிர்பாராமல் கீழே தள்ளியதால் உடல் முழுவதும் காயம் ஏற்பட்டு விட்டது. என்னை மன்னியுங்கள் என்றான் நீலன். என்னோட உயிரை காப்பாத்துற உனக்கு நான் தான் நன்றி சொல்லணும்னு சொல்றாரு கபிலர். உங்களோட உயிருக்கு எதுவும் ஆபத்து ஏற்பட்டிருக்காது என்று நீலன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்ட கபிலர், முதல்ல அது என்னத்தான் பார்த்தது. நீலன் அதிர்ச்சி அடைந்தான். அதை நீங்க பாத்தீங்களா? ஆம், கருவேங்கை போல மரக்கொப்புகள்ல தாவி உட்காரக்கூடிய ஏதோ ஒரு விலங்குன்னு தான் நான் நினைச்சேன். ரெக்கைகளை விரிச்ச பிறகுதான் அது பறவைன்னே எனக்கு புரிஞ்சுது. நீ என்னை கீழே தள்ளிய போதுதான் நம்மை கடந்து போன பருந்த அது அடிச்சுது. பழையன் முன்னால் இருந்ததை பார்த்தாரு. வந்தது ஒன்றல்ல, இரண்டு. நீலன் நடுக்கமுற்றான். எங்களின் கண்களுக்கு மட்டும் எப்படி தெரியாமல் போனது அப்படின்னு கேட்டான் நீலன். அதுக்கு கபிலர் சொன்னாரு, அதை பற்றி நீங்கள் அறிந்திருந்த காரணத்தினால அதனிடமிருந்து தப்பிக்கிறதுக்காக முயற்சி செஞ்சீங்க. நீங்க பதுங்க இடம் தேடி போன போது என்ன நடக்குதுன்னு தெரியாம நின்னுட்டு இருந்தேன்னா அண்ணாந்து பார்த்து அதை தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் அறியாமை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். அறிந்தவர்களுக்கு இது கிடைக்காது. நீலனுக்கு அவர் என்ன சொல்ல வராருன்றது புரியவே இல்லை. விளக்கமா கேட்கறதுக்குள்ள அவங்க நீரூற்ற அடைஞ்சாங்க. கபிலர் குனிந்து ரெண்டு கைகளாலும் நீரை அள்ளுறாரு. நீரோட குளிர்ச்சி அவங்க உடல் முழுவதும் பரவுது. நீலன் முகத்தை தண்ணியால அடிச்சு அவனோட மயக்கம் கலைத்தான். ஆதிமலையோட வடமேற்கு மூலை மிகவும் செங்குத்தான பாறைகளும் அடர்ந்த மரங்களும் இருக்கக்கூடிய இடம். இதை ஆழிக்காடுன்னு சொல்லுவாங்க. அங்கே ரெண்டு கடவுகள் இருக்கு. ஆதிகால மாந்தர் அதை பயன்படுத்தினாங்களாம். அந்த குத்து பாறைகளுக்கு இடையில தான் இந்த காக்கா விருச்சியெல்லாம் தங்குறதா சொல்லுவாங்க. அந்த திசையில மலையை விட்டு மிக தள்ளி குட்டநாட்டின் எல்லை தொடங்குது என்று சொன்னான் நீலன்.
காக்கா விருட்சி பத்தி ரொம்ப காலமாவே மலை மக்கள் அறிந்திருக்கிறாங்களா என்று கேட்டார் கபிலர். ஆதி காலத்தில் இருந்தே அதை பற்றிய கதைகள் உண்டு. ஆனா அதை பார்த்தவங்க மிக சிலரே. இப்ப பறம்பு நாட்டுல உயிரோட இருக்கிறவங்கள அதை பார்த்தவங்க 10 பேர் தான் இருப்பாங்க. இப்படி ஒரு பறவையை பற்றி சமவெளியில் வாழும் மக்களுக்கு எதுவுமே தெரியாது. நாடெல்லாம் சுற்றக்கூடிய எனக்கே இன்றுதான் இப்படி ஒரு பறவை இருப்பது தெரியும் என்றார் கபிலர். காட்டில் நமக்கு தெரியாத எத்தனையோ உண்டு. நாம் வியக்கத் தொடங்கினால் அதற்கு எல்லையே கிடையாது. இப்படியே பேசிக்கிட்டே குகைக்குள் நுழையிறாங்க. கொஞ்ச நேரத்துல கபிலர் படுக்க போறாரு. உடம்பு முழுக்க வலி. எந்த பக்கம் திரும்பி படுத்தாலும் வலித்தது. வேறு வழி இல்லாமல் சமாளித்து கொண்டு படுத்தார் கபிலர். வேட்டூர் கூட்டத்தோடு வந்திருக்கக்கூடிய புதிய மனிதரை பற்றி நள்ளிரவுக்கு பின் பேச்சு தொடங்குது. எழுத்துக்கற்ற புலவர் என்று சொன்னார். பாரியை பார்க்க வேண்டுமாம், அழைத்து வந்தோம் என்றார் பழையன். அப்போதுதான் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போன கபிலருக்கு தன்னை பற்றி பேசுவது காதில் அரைகுறையாக கேட்டது. தொலைவில் படுத்து கிடந்த இன்னொருவர் கேட்ட கேள்வி காதில் சரியாக விழவில்லை. அதற்கு பழையன் பதில் சொன்னார். ஒற்றனுக்கு உரிய திறன் எதுவும் அவரிடம் இல்லை. கபிலருக்கு கேள்வி விளங்கியது. அப்படி நம்ப வைப்பதுதானே சிறந்த ஒற்றனின் தகுதி என்றது இன்னொரு குரல். பழையனின் பேச்சை மடக்கி பேசுறது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக குரல் வந்த திசையை எல்லாரும் பாக்குறாங்க. இருட்டுக்குள்ள இருந்த அந்த மனிதனை மற்றவர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாலேயே குரலை வைத்தே பழையன் கேட்டார், வந்திருப்பது கூழையனா? கிழவா, கண்ணும் காதும் அப்படியே இருக்குடா உனக்கு. அருகில் வந்து பழையனை கட்டி அணைத்தான் பறம்பு நாட்டு தென்பகுதியின் எல்லை காவலன் கூழையன். உயரத்தில் மிக குள்ளனாக இருந்தாலும் வீரத்திலும் உடல் வலிமையிலும் யாராலும் விஞ்ச முடியாதவன் என பெயர் எடுத்தவன். படுத்துறங்கும் கபிலரை விட்டு இருவரும் சற்று தொலைவு நகர்ந்தனர். காலம் மாறிடுச்சு கிழவா, எண்ணற்ற குலங்களை அழித்து வலு கொண்டிருக்கின்றனர் வேந்தர் மூவரும். எல்லாரோட கண்களும் உறுத்தலாக இருப்பது பாரிதான். பறம்பின் செல்வத்தை சூறையாட பாரியே தடையென கருதுகின்றனர் மூவரும். தனித்தனியா எத்தனையோ திட்டங்களை தீட்டுகின்றனர். ஒற்றர் படை இல்லாத நம் காதுகளுக்கே இவ்வளவு செய்திகள் வந்து சேர்கின்றன. அப்படி என்றால் எவ்வளவு திட்டங்கள் தீட்டப்படுகின்றன என்பதை எண்ணிப்பார். ஆகட்டும், அவர்கள் என்ன திட்டம் தீட்டினாலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. கிழவனின் நம்பிக்கையின் மீது அச்சத்தை ஏற்றும் வல்லமை கூழையனுக்கு இல்லை. ஆனாலும் காலமாற்றத்தை பழையனுக்கு உணர்த்த வேண்டும் என்று விரும்பினான்.
உங்களின் காலமல்ல இது. சேரனின் மிளகை பின்தள்ளி வணிகத்தில் முன்னேறி கொண்டிருக்கின்றன கொற்கை முத்துக்கள். யவன வணிகத்தில் தனக்கிருக்கும் முதலிடத்தை தக்க வைத்துக் கொள்ள உதியஞ்சேரல் எதையும் செய்வான். மிளகு செடி தழைத்து செழிக்கும் எண்ணற்ற குன்றுகள் நம்மிடம் உண்டு. அது மட்டுமல்ல, ஏற்கனவே பறம்பு நாட்டிடம் அடைந்த தோல்விக்கு பழி வாங்க வேண்டும் என்ற வெறியோடு இருக்கிறான். இது பற்றி பாரியிடம் பேசிவிட்டுதான் திரும்புகிறேன். என்ன சொல்ற? நீ கொற்றவை கூத்தில் பங்கெடுக்கவில்லையா? இல்லை கிழவா, எல்லைக்கு திரும்பியாக வேண்டும். கொற்றவை கூத்தில் பங்கெடுக்காமல் திரும்பும் அளவுக்கு நிலைமை மோசமாக உள்ளதா? நீங்கள் நம்ப மாட்டீர்கள், ஆனால் உண்மை அதுதான். அவன் குறு குருவென கூழையனையே பார்த்தான். எதை வைத்து சொல்கிறாய்? எல்லைப்புற ஊர்களில் புதிய மனிதர்கள் நடமாடுகின்றனர். நாம் அறியாத வேட்டை நாய்கள் காடுகளுக்குள் அலைகின்றன. பள்ளத்தூருக்கு வரும் உமணர்கள் முன்பு போல் உடனுக்குடன் புறப்படுவது இல்லை. தேவைக்கு அதிகமாக தங்கிவிட்டு போகின்றனர். பறம்பு நாட்டுக்கு வந்த எந்த ஒரு பாணர் குழுவும் கடந்த ஆண்டில் ஒரு முறை கூட வரும் வழியில் உள்ள முல்லை நிலக்காடுகளில் கொள்ளையர்களிடம் அகப்படவில்லை. இவை எல்லாம் நமது ஐயத்தை வலுப்படுத்தவே செய்கின்றன. கொள்ளையரிடம் சிக்காமல் இருப்பதற்கும் இதற்கும் என்ன தொடர்பு? காடுகளில் வேந்தர்களின் படைகள் நிலை கொண்டுள்ளன என பொருள். படைகள் இருக்கும் காடுகளில் கொள்ளையர் இருக்க மாட்டார் அல்லவா? நம்மை பலரும் நெருங்கியுள்ளனர். வழக்கத்துக்கு அதிகமாக இந்த ஆண்டு அதிக விருந்தினர் வந்துள்ளனர். போருக்கு முன்னர் விருந்தினரின் எண்ணிக்கை பெருகும் என கேள்விப்பட்டது இல்லையா? அதற்காக எல்லா விருந்தினரையும் சந்தேகப்படலாமா? சந்தேகப்பட முடியாதுதான், ஆனா கண்டறிய முடியும். அதுக்கான எந்த முயற்சியும் செய்யாமல் தான் நீங்க இவரை அழைச்சிட்டு வந்திருக்கீங்க. என்ன செஞ்சிருக்கணும்? பாணருக்கு தான் வறுமை காரணமாக பரிசில் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. புலவனுக்கு இங்க என்ன வேலை? எழுத்து கற்றவனுக்கு உதவத்தான் மூவேந்தரும் இருக்கிறார்களே. அவர்களிடம் கிடைக்காத பொன்னா பொருளா? அப்படி இருக்க இவ்வளவு கடினமான ஒரு மலை பயணத்தை செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இவை எல்லாவற்றையும் பற்றி கூட நீ அவரிடம் பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் தனித்த தேரில் வந்து இறங்கி காட்டுக்குள் நுழைந்திருக்கிறார். இறக்கிவிட்டு போனது யாருடைய தேர்? தேரில் வந்து இறங்கும் வளம் கொண்டவன் காட்டின் கடுமையையும் தாங்கிக் கொண்டு வருவது எதனால்? பழையனின் கண்கள் நீலனை தேடின. அவன் கூழையனுக்கு பின்னால் நின்றிருந்தான். ஆகட்டும், நாளை காலையில் அவரிடம் பேச்சு கொடுத்து பார்க்கிறேன் என்றார் பழையன். கூழையனின் முகத்தில் சிரிப்பு படர்ந்தது. ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார் பழையன். நம்பிய பிறகு ஒருவனை ஐயம் கொள்வது எளிதல்ல. அதுவும் உன்னால் உறுதியாக முடியாது. நானே காலையில் அவருடன் பேசுகிறேன். உங்களோடு அனுப்பி வைப்பதா என்னோடு அழைத்து செல்வதா என்பதை அவர் அளிக்கும் பதில்கள் முடிவு செய்யட்டும் என்றான் கூழையன்.
பழையனும் நீலனும் அதன் பிறகு பேசிக்கொள்ளவில்லை. நீலன் திசைக்காவல் வீரன், கூழையனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டவன். நிச்சயமாக அவனுக்கு அதிகமாக வசவு கிடைத்திருக்கும் என்பது பழையனுக்கு தெரியும். வீரர்களோட கட்டளை ஒழுங்குகளில் பழையனுக்கு எப்போதும் நம்பிக்கை இல்லை. ஒரு மனிதனின் முகத்தையும் சொல்லையும் பார்த்து கணிக்க முடியாதது எதுவும் இல்லை என்று நம்புகிறவர் பழையன். காடு மிகவும் தூய்மையான இடம் மட்டுமல்ல, மனித இதயத்துக்கு மிக நெருக்கமான இடமும் கூட. ஒருவனுக்குள் இருக்கக்கூடிய உண்மைகளை எளிதில் உதிர்க்க செய்யும் ஆற்றல் காட்டுக்கு உண்டு. காட்டினூடே பயணப்படும் ஒருவனால் இவ்வளவு தொலைவு கபடத்தனத்தை மறைத்து எடுத்து வர முடியாது. இதை உணர முடியாத அளவுக்கு கூழையனை பதற்றம் தொற்றியுள்ளது. காலையில் என்னதான் நடக்கிறது பார்ப்போம் என்ற முடிவோடு தலை சாய்த்தார் பழையன். காலையில பறவைகளோட ஒலியால காடு முழுவதும் நிறைந்திருந்தது. கபிலரோட தூக்கம் முழுசுமா கலைஞ்சிருச்சு. உடல் முறுக்கி எழுந்திருக்கிறாரு. முடிச்சுகள் பிரியிற மாதிரி தசை நார்கள் பிரிந்து அவிழ்ந்தன. வலி குறையுதா இல்ல விட்டு பிடிக்கிறதா எதுவுமே தெரியல கபிலருக்கு. இரவு முழுவதும் கேட்டுக்கிட்டே இருந்த அந்த பேச்சு அரவம் இப்ப எதுவுமே கேட்கல. கண்களை மெல்ல விழித்து பாக்குறாரு. குகைக்குள்ள யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. விடிய காலையிலே எழுந்திருச்சு எல்லாரும் போயிட்டாங்களா? மற்றவர்கள் போயிருந்தா கூட அவரை அழைச்சிட்டு போறதுக்காக நீலன் இருந்திருப்பானே, எங்க அவனையும் காணோம் என்று நினைத்தபடியே எழுந்து உட்கார்ந்தார் கபிலர். குகையோட முகப்பின் வழியா சூரிய ஒளி பாய்ந்து வந்துட்டு இருந்தது. அப்ப ஓரத்துல இருந்த பாறையோட மேல ஒருத்தர் உட்கார்ந்திருந்த மாதிரி கபிலருக்கு தெரிந்தது. கண்களை கசக்கிக்கிட்டு பாக்குறாரு கபிலர். முகம் சரியா தெரியல, ஆனா நெடிய உயரம், திரண்டு விரிந்திருந்த தோள்கள் உடல் அமைப்போட கம்பீரத்தை சொல்லுச்சு. கபிலர் எழுந்து விட்டதை பார்த்த அந்த மனிதர் முன்னோக்கி நடந்து வராரு. முழு சூரியனையும் அவரது முதுகு அடைத்திருக்க பின்புறம் இருந்து சூரிய ஒளி பீச்சி அடித்து கொண்டிருந்தது. தோள்பட்டையில விழுந்து சுருண்டிருக்கும் தலைமுடியோட வழியா பாய்ந்து வந்த அந்த ஒளி மேல் படர கபிலர் மெதுவா கையூனி எந்திரிச்சுக்கிறாரு. மஞ்சள் ஒளியால கண்கள் கூசுது. ஆனாலும் காட்சியோட அபூர்வம் அவரை இமை கொட்டாமல் பார்க்க வைக்குது. குகைக்கு முன்புறம் இருந்த மலைச்சரிவில் மொத்த கூட்டமும் நின்றுட்டு இருக்கிற மாதிரி அறகுறையா தெரியுது கபிலருக்கு. எட்டி பார்க்கும்போது முன்னகர்ந்து வருபவரின் குரல் குகை எங்கும் ஒலித்தது. முதல் நாளே கால் தசை பிறண்டு விட்டது. நாக்கறுத்தான் புற்கள் உடலெங்கும் கீறியுள்ளன. காக்கா விருச்சி நிலைகுலைய வைத்துள்ளது. நீலன் எதிர்பாராமல் தூக்கி அடித்திருக்கிறான். இவ்வளவு தாக்குதல்களையும் வலியையும் தாங்கியபடி விடாமல் மலைகள் கடந்து வந்திருக்கிறீர்களே, இனியாவது உங்களை எனது தோளிலே சுமந்து செல்ல அனுமதிப்பீர்களா? திகைப்பில் இருந்து மீளாத கபிலர் நெருங்கி வரும் அந்த மாமனிதனை பார்த்து கேட்டார், நீங்கள் யார்?
வேள்பாரி கதையில எப்ப பாரியோட அறிமுகம் கிடைக்கும்னு ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த சுப நிகழ்வு நடந்திருக்கு. தொடர்ந்து இணைந்திருப்போம் பாரியின் வீர தீர பராக்கிரமங்களை அறிந்து கொள்ள. நான் இந்த வேள்பாரி என்று தனியா ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருக்கேன். அதுல பார்த்தா இதுவரை உள்ள 6 பிரிவுகளும் இருக்கு. அதை சொடுக்கி நீங்க கேட்டுக்கலாம். என்னுடைய இந்த கதை வாசிப்பு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். நன்றி.